வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்ஸ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். மைதா மாவு வச்சு பாதுஷா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கிறேன்னு பார்க்கலாமாங்க. மைதா மாவு 300 கிராம், சர்க்கரை 300 கிராம், 50 கிராம் நெய் உருக்கி வச்சுருக்கேன். அதை சிட்டி இதுலேருந்து உப்பு எடுத்துக்கணும், ஆப்ப சோடா, தயிர். இதை மொத்த பொருள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிட்டிகை சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, 1/4 டீஸ்பூன் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். நெய் பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், குறைச்சி ஆட் பண்ண கூட போதும். 300 கிராம் மைதா பார்த்திங்கன்னா 50 கிராம் கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் பிசைகிற மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். மைதா மாவு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சாச்சு. இது 10லேருந்து 15 நிமிஷம் ஊறட்டும். இது அதுக்குள்ளே நம்ம ஜீரா எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த 300 கிராம் சர்க்கரையை அதில் ஆட் பண்ணிக்குவோம். இது எந்த கம்பி பதமும் நமக்கு தேவையில்லை. சும்மா கையில் நம்ம எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே கம்மு மாதிரி ஒட்டணும், அவ்வளோதான். ஒரு கம்பி பதம், 2 கம்பி பதம் அப்படி எதுவுமே கிடையாது. நல்லா கொதித்து நம்ம தொட்டு பார்க்கும்போது கம் ஒட்டுற மாதிரி கையில் நம்ம ஒட்டினாலே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாகு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி பிசுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு வந்துடுது பாருங்கள். கையில் எனக்கு பிசு பிசுக்கு வந்துடுது. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டணும். அப்போ தான் இது கட்டியாகாத இருக்கும் இந்த சிரப். பார்த்திங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், இறக்கி வச்சாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சொட்டு போதும், அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக ஊற்றினா புளிப்பு வாசனை அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதே லெவலில் தான் இருக்கும், எந்த சேஞ்ச் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம பாதுஷாவை ரெடி பண்ணுவோம்.
நல்லா உருட்டி ரெண்டு கையில் அழகாக நல்லா உருட்டி இப்படி அழுத்தி விட்டு நல்லா கட்டவரில் வச்சு நம்ம அழுத்தணும். அது அடி வரைக்கும் போகக்கூடாது. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா பள்ளமாக இந்த மாதிரி செய்யும்போது நல்லா வேகும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பாஷா நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஜூஸ் அப்போ தான் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும் பாஷா. பாதுஷாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். பாதுஷா செய்யறதுக்கு அடுப்பை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். அதில் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா இதை ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, உள்ளே வேகாது. வெளியில் வெந்திருக்கும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுப்போம். உள்ளேருந்து வெளில வரணும். பார்த்தீங்கன்னா வெளில வந்தால் தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எண்ணெயிலேருந்து அப்படியே உள்ளேருந்து வெளில வரணும். பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து மேலே வருது பாருங்கள். எண்ணெய்க்கு அப்படியே மேலே வருது எல்லாம். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டு சேவ் வைக்க வேண்டியது தான். இதை நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து பிளேட்டு மாற்றிக்கலாம். வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம்.
பாதுஷா பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம். 300 கிராம் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 12 வந்திருக்கு. 100 கிராமுக்கு 4 மேனிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12 வந்திருக்கு. இப்போ இந்த ஜீராவில் நம்ம நினச்சி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். அதில் ஒரு 2 நிமிஷமாவது இந்த மாதிரி நம்ம செஞ்சால் தான் இது பார்த்திங்கன்னா ஜூஸ் இதில் ஏறும். இந்த ஜீரா இதை பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதை நான் பிளேட்டுக்கு மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மைதா மாவு வச்சு தான் நான் பாதுஷா செஞ்சுருக்கேன். பாதுஷா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குது. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாயில் போட்டால் அப்படியே கரையக்கூடிய அளவுக்கு இந்த பாதுஷா இருக்குது. இதில் எண்ணி பாருங்கள் மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. மொத்தம் இதில் 10 தான் இருக்கும். ஏன்னா இதை நாங்கள் 2 எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ எல்லாம் மீதி இருக்கிறதையும் சாப்பிட்டு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு எல்லோரும் ரொம்ப, ஏன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு தரம் தான் அந்த பாதுஷாவை நம்ம செய்வோம் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா, அடிக்கடி செய்யறதில்ல. அதனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் சாப்பிட எங்கள் வீட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஷார்ட்டாக முடியுங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதே அளவு செஞ்சு பார்க்குறீங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்கிறீங்க எப்படி வந்தது உங்களுக்குன்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.